ஆரம்பகால மனிதர்களுக்கு மனசுன்னு ஒன்று தனியாக இருக்குன்னு தெரியாது. இன்னும் சொன்னால் காடுகளில் வாழ்றோம். இப்போ இங்கே பழங்குடி மக்கள்கிட்ட போய் பேசுனீங்கன்னா மனசுனா அந்த வேர்டு மீனிங்லெஸ், தேவையே இல்லை. இப்போ உதாரணமாக கை, நீங்கள் உட்காந்துருக்கீங்க, இப்போ திடீர்னு யோசிச்சு பாருங்களேன், உங்கள் கை என்ன செஞ்சிட்ருக்கு? யோசிச்சாதான் வரும். யோசிக்கிற வரைக்கும் அது எங்கே இருக்குன்னே தெரியாது, அமைதியாக இருக்கும். அதே கையில் அடிபட்டுருந்துச்சுன்னா வலிக்கும். வலிக்கிறதுனால அது தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும், உங்களை அட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும் இல்லையா? கையோ காலோ தலையோ வலி இருக்கும்போது அது இருக்கிற இடத்த தெரிவிச்சுக்கிட்டே இருக்கும் திரும்பி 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 இல்லையா? இருக்கிற இடத்த தெரிவிச்சிச்சுன்னா அப்நார்மல், அதுக்கு பேர் தான் டிசீஸ். ஈஸி அப்படின்னா இயல்பாக இருப்பது, டிஸ்ஈஸி அப்படின்னா இயல்பற்று இருப்பது. டிசீஸ்னா வேற ஒன்றும் இல்லை, இயல்பு இல்லாமல் இருக்கும்னு அர்த்தம், அவ்வளோதான். அதுக்கு தனித்தனியாக பேர் வச்சு இது தலை சரியில்லாமல் இருக்குது, கால் சரியில்லாமல் இருக்குது, கை சரியில்லாமல் இருக்குன்னு பேர் வச்சது வந்து மாடர்ன் சயின்ஸினுடைய சிக்கல். டிசீஸ்னு புரிஞ்சுக்கிட்டா போதும். இதே விஷயம்தான் எல்லா நேரமும் மனசு தன்னுடைய இருப்பை காட்டிக்கிட்டே இருக்கா அவங்கள்ட்ட. நான் இருக்கேன், நான் சாப்பிட்றேன், நான் கிளம்பிட்டேன், நான் தான் காரணம் அப்படி சொல்லிட்டே இருக்குன்னா மனசு டிசீஸ் ஆயிருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம கோளாறு வந்து அங்கே தான் இருக்குது, சும்மாவே இருக்கிறது இல்லை இல்லையா? அதில் நம்ம தலையை வெளியே வந்துக்கிட்டே இருக்கும் திரும்பி திரும்பி. சரி, அது ஒரு பக்கம்.